இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
லூக்கா பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் திருவசனம். உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித முதலாம் கலிஸ்து திருத்தந்தை மற்றும் மறைசாட்சியானவரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் அன்பும் ஆதரவும் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இயேசு அவர்தான் உங்களை உருவாக்கியது. அவர்தான் இன்று வரை உங்களை சுமப்பது. உங்களை இனிவரும் நாட்களில் நிலைநிறுத்தப் போவதும் இயேசுதான். உங்களை பொல்லாங்கன் கொண்டு வரும் அனைத்து தீங்கின் இருந்தும் காக்கப் போவதும் இயேசுவே. உங்களுடைய பாரங்கள் எதுவுமே உண்மையாக உங்களுடையது அல்ல நண்பர்களே, உங்கள் தகப்பன் இயேசுவுடையது. இயேசுவிடம் ஜெபித்து அவரிடமே ஒப்படைத்து விடுங்கள். இயேசு பார்த்து கொள்வார். இயேசு உங்கள் வாழ்வில் செயலாற்றுவார். உங்களை தோள்மேல் சுமக்கும் தந்தை இயேசு இருக்கும்போது ஏன் கலங்குகிறீர்கள்? உங்கள் கால் கல்லில் இடற விடவே மாட்டார் நண்பர்களே, விசுவாசியுங்கள். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் கூறுகிறார், கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்கு உரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை என்பதாய். நாமும் சில நேரங்களில் இப்படியாய் செய்வதுண்டு. இயேசு யார்? அவர் இறைமகன். நம்மை எத்தனை சமயம் இக்கட்டு காலத்தில் விடுவித்திருக்கிறார் ஞாபகம் இருக்கிறதா? அனைத்துமே நமக்கு தெரியும். எந்தெந்த சூழ்நிலையில் நம்மை காப்பாற்றினார் என்பதும் நமக்கு இப்போது ஞாபகம் வரும். எந்தெந்த நெருக்கத்தில் அவசரத்தில் நம்மை இயேசு கைப்பிடித்து தூக்கினார் என்பதும் இப்போது உங்கள் மனம் அசைவோடும். இயேசுவின் வல்லமையை இப்படியாய் நம் வாழ்க்கையில் அவர் வல்லமையாய் செயல்பட்டு இருந்தும் அதை மறந்து போனோம், எடுத்தெறிந்து பேசினோம், ஜெபிக்க மறந்தோம். இயேசுவை நம்பும் யூதரோ கிரேக்கரோ யாராயிருந்தாலும் இயேசு மீட்பு அளிப்பார் என்று வசனத்தில் எழுதியுள்ளது.
யார் உங்களுக்கு எதிரான பக்கத்தில் நின்று செயல்படுகின்றார்களோ அவர்களை உங்களுக்கு ஏற்புடையவராக்குவார் இயேசு. அது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வெளிப்படும். எனவே நெறி இல்லாதவர்கள் நீங்கள் எவ்வளவு சொல்லியும் உங்களை புரிந்து கொள்ளாமல் செயல்படுகிறார்களா? கவலையே படாதீர்கள் நண்பர்களே. அந்த கடவுளே, அந்த ஆண்டவராகிய இயேசுவே அவர்களுக்கு உங்களை பற்றி வெளிப்படுத்துவார். உங்கள் நல்லுள்ளம் அவர்களுக்கு தெரிய வரும். உங்கள் பக்கம் இருக்கும் நியாயம் அவர்களுக்கு புரியும். அவர்கள் இதுவரை செய்து வந்த தவறை அவர்களுக்கு இயேசுவே உணர்த்துவார். எதுவுமே உங்கள் கையை விட்டு போகாது. மகிழ்ச்சியாயிருங்கள். சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும் என்று கூறுகிறது. ஒருமுறை இயேசு பரிசேயர் ஒருவர் தன்னோடு சாப்பிட கேட்டுக்கொண்டார் என்பதற்காக இயேசுவும் சாப்பிட அமர்ந்தார். சாப்பிடும் முன் இயேசு கை கழுவினார். அதற்கு அவர்கள் வியப்பாய் பார்க்கின்றனர். இயேசு கூறுகிறார், நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் சுத்தப்படுத்துகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் கெட்ட எண்ணங்களும் நிறைந்து இருக்கின்றன என்கிறார் இயேசு. நாமும் இன்று சற்றே சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. நமது உட்புறத்தில் இன்று என்னென்ன எண்ணங்கள் இருக்கின்றது? இப்போது எதை பற்றி யோசித்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? எந்த நபரை பற்றி யோசித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள்? எந்த காரண காரியத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள் என்று சற்றே யோசித்து பாருங்கள். அது நல்ல எண்ணங்களா, அல்லது யாருக்காவது தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களா, அல்லது யார் மீதாவது பொறாமை கொண்ட எண்ணங்களா? அப்படியாக இருந்தால் அதை வெளிப்புறத்தில் எடுத்து போட்டுவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, வானங்கள் உமது மாட்சியை வெளிப்படுத்துகின்றன, வான்வெளியோ உமது வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அந்த செய்தியைத்தான் தினமும் கூறுகிறது. அவைகளுக்கு உயிர் இல்லை, ஆனாலும் அவை உம்மை புகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. புகழ மறப்பதே இல்லை. நானோ உம்மை இன்னும் ஆவலோடு தேட, எனக்கு நீர் செய்த நன்மைகளை நினைத்து தினமும் போற்ற அருள் புரியும் இயேசுவே. என் உட்புறத்தில் உள்ள பற்றை தர்மமாக கொடுக்கவும், அதன் மூலம் எனக்கு அனைத்தும் தூய்மையாக இருக்கவும், என் வாழ்வில் அனைத்தும் நல்லதாக நடக்கவும் அருள்தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.